தருமபுரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் முனைவர் sowmiya anbumani நேற்று தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். பின்னர் மாலையில் கூட்டணி கட்சியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்ட வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார்.
எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே,
இதனைத் தொடர்ந்து இன்று காலை பரப்புரையை தொடங்கிய sowmiya anbumani அதியமான் கோட்டையில் உள்ள காலபைரவர் கோவிலுக்குச் சென்றார்.
எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே.
அங்கு காலபைரவருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. காலபைரவரை வழிபட்ட அவர் கூடியிருந்த பொதுமக்களிடம் சற்று நேரம் உரையாடினார்.
முத்தமிழ் முருகன் முத்து குமரனுக்கு எத்தனை எத்தனை அலங்காரம். சித்தம் போற்றும் சிவனார் மகனுக்கு எத்தனை எத்தனை அலங்காரம். சித்திரை அலங்காரம் சக்தி மகனுக்கு கோடும் கோடும் அலங்காரம். சிவனுக்கு மந்திரம் சொல்லும் கதிர்வேலாயுத சுவாமிக்கு அலங்காரம். சிவனுக்கு மந்திரம் சொல்லும் கதிர்வேலாயுத சுவாமிக்கு அலங்காரம். எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே. குழந்தை அலங்காரம் கார்த்திகை பெண்களுக்கு தாலாட்டி மகிழும் அலங்காரம்.
பின்னர் அப்பகுதி மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்தார். இதில் தருமபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அலங்காரம் கதிர்வேலன் அலங்காரம் வேல் துணை கொண்டு சூரனை வீழ்த்தும் அலங்காரம்.